என் அன்பு தங்கமே, நீ சில விஷயங்களை மனதில் நினைத்து கொண்டு நாம் உரிமை கொண்டாடும் ஒருவர், நமக்கான ஒருவர், நமக்கு சொந்தமான ஒருவர் வருவாரா மாட்டாரா என்று நினைத்தாய். இதோ உனக்கான ஒருவரை நான் உன்னிடத்தில் கொடுப்பதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். நீ உரிமை கொண்டாடும் ஒருவரை உனக்காக நான் இங்கு கரம் பற்றத்தான் வைத்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்ற நினைவோடு நீ இருக்கின்ற வேளையிலே உனக்கே உனக்கான சொந்தமானவரை உன் கையிலே ஒப்படைப்பதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் எந்த ஒரு விஷயத்தை நினைத்து அழுதாயோ அதுவே உனக்கு சாதகமாகும் மாறும் நிலையை உருவாக்கி நீ கேட்ட வரத்தை, நீ கேட்ட உரிமையானவரை உனக்கே தருவதற்கு இந்த தாய் வந்து இருக்கும் போது நீ நினைத்ததை நான் பழிக்கச் செய்யத்தானே போகிறேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கை என் கையில் இருக்கும் போது யாருமில்லை என்று நீ நினைக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் பலனை தருவதற்காக வந்து இருக்கும்போது, உன் வாழ்க்கையை நிஜமாக்க நான் வந்து இருக்கும்போது எதை நினைத்தும் நீ அழுது தவிக்காதே. அழுததெல்லாம் போதும். இனி நீ அழுகின்ற அழுகைக்கு நான் இப்பொழுது வெற்றியை மட்டும்தான் பரிசாக தரப்போகிறேன். நற்பலனை தர காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயத்தையும் என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிடு. உன்னை மகிழ்விக்க இந்த தாய் வந்திருக்கும் போது நீ நேசிப்பவரை, நீ உனக்கு சொந்தம் என்று நினைத்தவரை உனக்காக தர வந்து இருக்கும் போது யாரும் இல்லை என்று நீ நினைத்து வருந்தவே வேண்டாம். நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் எல்லாம் இனி நீ நினைத்தபடித்தான் நடப்பதற்கு என் உத்தரவையும் ஆணையையும் பிறப்பித்த பிறகு எதற்காகவும் நீ தவிக்க வேண்டாம். நீ தவித்த தவிப்புக்கெல்லாம் இனி உனக்கானவரை உன்னிடத்தில் வந்து சேரும் காலமும் நேரமும் வந்து விட்டது. வெற்றிக்காகத்தானே நீ காத்திருக்கின்றாய். உன் வாழ்க்கைக்காகத்தானே நீ இங்கு என்னை தஞ்சம் அடைந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்க பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சியை நான் தர வந்து இருக்கும் போது இதோ உனக்கானவர் உன்னை வந்து சேரப்போகிறார். உன் மனம் ஏங்கும் உறவானவர் இப்பொழுது வந்து சேரப்போகிறார். நம்பிக்கையோடு இருந்தாய். இனி நல்லதை நானே உனக்கு தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் எண்ண வேண்டாம். உனக்கு சொந்தமானவரை நானே உனக்கு இங்கு வர உத்தரவை கொடுத்து விட்டேன். இனி வெற்றி உனக்கு மட்டும்தான். நீ எதற்காக வருத்தப்படுகிறாய்? யாரோ ஒருவருக்காக நீ உன் வாழ்க்கை நிலையை மாற்றிக்கொள்ள முற்படாதே. ஐயோ, எனக்காக அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் யாராக இருந்தாலும் முதலில் அவரவர்களின் தேவைகளுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுப்பார்கள் என்று முதலில் நீ புரிந்து கொள். நீ உன் அன்பிற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, எதை இழந்தாலும் உன் அன்பை பெற முடியாத சூழ்நிலை அங்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது எதை இழந்து இங்கு என்னாக போகிறது? அன்பிற்காக நீ உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அன்பு முக்கியம்தான், அதைவிட அந்த உறவானவர் உன்னை புரிந்து கொள்வது என்பது மிக மிக முக்கியமல்லவா? உன் தன்மானம் முக்கியமல்லவா? நீ எடுத்துக்கொண்ட நம்பிக்கையை இழந்துவிட்டு இருந்தால் எப்படி கண்ணின் மணியே உன் வாழ்க்கை அழகாக மாறும் என்று நினைக்கின்றாய்? வெற்றியின் பக்கம் நான் உனக்கே உனக்கென்று செதுக்கப்பட்டது இருக்கும் பட்சத்திலே இல்லாத ஒன்றிற்காக ஏக்கம் கொள்ளாதே. எல்லா நேரத்திலும் அங்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் நீ உறுதியாக வைத்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் நீ எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்புகளை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நான் சொல்வதை கவனமாக கேள். எல்லா நேரங்களிலும் நமக்கு வெற்றி கிடைக்குமா என்றால் அங்கு கேள்விக்குறி மட்டும்தான் நமக்கு மிச்சமாகி கொண்டிருக்கும். எல்லா நேரங்களில் நமக்கு தோல்வி கிடைக்குமா என்றால் இல்லை என்பதை உறுதியாகவும் தீர்க்கமாகவும் என்னால் சொல்ல முடியும். அந்த வெற்றிக்கும் தோல்விக்கும் எவ்வளவு பெரிய போராட்டத்தை நாம் முன்னெடுத்து செல்கிறோம், எவ்வளவு பெரிய முயற்சியை நாம் முன்னெடுத்து செல்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம் வாழ்க்கை அடங்கியிருக்கின்றது. அந்த வாழ்க்கையின் தருணத்தை முதலில் நீ புரிந்து கொள். யாருக்காக நீ இருக்கின்றாய்? உன்னை சுற்றி எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? உனக்காக யாரெல்லாம் இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள்? உனக்கான நலனில் நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை பொறுத்து கொண்டே உனக்கான தன்னம்பிக்கையான வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, மனதில் இருக்கின்ற வழிகளையும் மனதில் இருக்கின்ற விஷயத்தையும் முதலில் நீ புரிந்து கொள். நமக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து கொள். உனக்கு எவ்வளவு வழிகளை ஏற்படுத்தினாலும் அவர்தான் வேண்டும் என்று நீ அடம்பிடித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் எவ்வளவு வழிகளை ஏற்படுத்தினாலும் நான் உனக்கு வாழ்க்கையின் தன்மையை புரிய வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ மறுத்து கொண்டு இருக்கின்றாய். முதலில் அதை புரிந்து கொள். எத்தனை எத்தனை விஷயத்திற்கெல்லாம் நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அத்தனைக்கும் நல்லதொரு தீர்வாக மட்டுமல்ல, நல்ல முடிவாகவும் உன் வாழ்க்கை உனக்கானதாக தருவதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கும் பொழுது எதற்காக எதை எதையோ நினைத்தழுது கொண்டிருக்கின்றாய்? ஒவ்வொரு தருணமும் உனக்காக நான் விதிக்கப்பட்ட விதியில்தான் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். அதை மீறி என் பயணம் சரியாக இருக்குமோ, நான் எடுத்துக்கொண்ட காரியம் சரியானதாக இருக்குமோ, நான் போகிற வழி சரிதானா என்றெல்லாம் தடுமாற்றத்தோடு பயணம் செய்யாதே. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு எத்தனை தடவை வேண்டுமானாலும் யோசிக்கலாம். அதில் முடிவு எடுப்பதற்கு முன்பு சரிதானா இல்லைதானா என்ற சந்தேகம் கூட ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த முடிவை ஏற்படுத்திய பிறகு, அந்த காரியத்தை செயல்படுத்திய பிறகு ஐயோ இதில் என்னவாகிவிட்டது என்ற சந்தேகத்தை நீயே கிளப்பிக்கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலியின் தருணத்தை நான் உணர்ந்துவிட்டுத்தான் என் கண்மணிகளை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு நான் ஓடோடி வந்து இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற ஒவ்வொரு செயலும் என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு தானே செய்கின்றாய். அது வேண்டும் இது வேண்டும் என்பதை தாண்டி எது வேண்டுமானாலும் தருவது என் தாய். அதுவும் என் தேவைக்கு ஏற்ப அல்ல, என் அவசியத்திற்கு ஏற்ப என்பதை நீ முதலில் புரிந்து கொள். நீ உனக்கான வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று உரித்தான ஒன்றை பெறுவதற்குத்தானே இத்தனை காலம் காத்து கொண்டு இருந்தாய். அந்த காத்து கொண்டு இருந்த விஷயத்தில் பொறுமை இழந்து இனிமேல் நான் உன்னை கையெடுத்து கும்பிடப் போவதே கிடையாது தாயே என்று என்னிடமும் கோவப்படுகிறாய். என்னிடம் கோவப்படுவதற்கு என் பிள்ளைகளுக்கு அத்துணை உரிமைகளும் இருக்கின்றது. ஏனென்றால் நான் உன் தாய், நீ என் செல்ல பிள்ளை. இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவை யாராலும் எந்த உறவாலும் பிரிக்க முடியாது. நீ என்னிடம் கோவப்படு, அதில் ஒன்றும் தவறில்லை. அப்பொழுதுதான் இந்த தாயின் உண்மையான பாசத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு தாய்க்குத்தானே தெரியும். நீ எதை பெற்றால் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வாய் என்று ஒரு தாய்க்குத்தானே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வதற்குத்தான், என் பிள்ளைகளுக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்குத்தான் இந்த வராகி தாயானவள் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் சந்தோஷம் இங்கு தடுக்கப்படுகிறதோ என்று நினைக்காதே. இதோ யார் தடுத்தாலும் சரி, தடுப்பது இந்த யமனாகவே இருந்தாலும் சரி, உனக்கு தர வேண்டிய விஷயத்தை நான் தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விடியலுக்காக காத்திருக்கின்றாய். வெற்றி விடியலோடு நான் வந்து இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.